நாம் இப்போ இயற்கை விவசாயத்தில் என்ன போட்டிருக்கோம்? மிதிபாகல் போட்டிருக்கேன். ஒரு 30 சென்ட் போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். 30 சென்ட் தான் ஒரு நல்ல வருமானம் தரக்கூடியது மிதிபாகல். அது இயற்கை விவசாயத்துலலாம் சொல்லவே கூடாது. நம்ம ஒரு 10 வருஷமாக பண்ணுறதுனால மண் நல்லா வளமாகி என்ன போட்டாலும் வரும் அப்படின்ற மாதிரி மிதிபாகல் பக்காவாக வந்துக்கிட்டு இருக்குது. 30 சென்டில் பார்த்தோம்னா நாம் வாரம் ஒரு 80லேருந்து 100 கிலோ பிடுங்கலாம். அது நம்ம ஒரு நாள் டெய்லியும் பிடுங்கலாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பிடுங்கலாம், அப்படி பிடுங்கலாம். ஆனால் வாரம் 80லேருந்து 100 கிலோ பிடுங்கிடலாம் 30 சென்டில். சேல்ஸ் எவ்வளோ போகுதுன்னா கிலோ வந்து 250 ரூபா போகுது. நம்ம வந்து டேரக்ட் சேல்ஸ் பண்ண முடியாது, பண்ணக்கூடிய சூழ்நிலை இல்லை. நம்ம ஆடு மாடு இருக்கிறதுனால வெளியில் போய் விற்க முடியல. நம்ம பிடுங்கி கொடுத்துருவோம். பிடுங்கி கொடுத்தோம்னா கிலோ 100 ரூவா. நம்மகிட்ட வாங்கிட்டு போய் விற்கிறாங்க பாருங்கள், அவங்க கிலோ 250 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. அவங்க வந்து நம்மகிட்ட வாங்குறப்ப தான் 100 ரூவான்னு வாங்குவாங்க கிலோவில். அவங்க போய் விற்கிறப்போ படி கணக்கில் போடுவாங்க. இந்த காப்படி அரைப்படி அப்படின்ற மாதிரி படி கணக்கில் போடுவாங்க. அப்படி போட்டால் அவங்களுக்கு நல்ல லாபம். இப்போ நம்மளே டேரெக்டாக கன்சியூமர்கிட்ட விற்றோம்னா நம்மளுக்கு இன்னும் லாபம் தான். நம்ம 100 ரூவாய்க்கு கிடைக்கும், 100 ரூவா கிடைக்கிற இடத்துல 250 ரூபா வரைக்கும் கிடைக்கும். அதனால் இந்த பாவக்கான்றது ஒரு நல்ல விவசாயம். கம்மியான இடம் இருக்குது, தண்ணி வசதி இருக்குன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஒரு குடும்பத்துக்கான வருமானம் அதில் தாராளமாக கிடைச்சிரும். 1 ஹவர் பிடுங்கினோம்னா ஒரு 15-20 கிலோ பிடிங்கலாம் 2 பேர் சேர்ந்து. நம்ம இதை தவிர வேறு எந்த விவசாயம் மேஜராக பண்ணுறது கிடையாது. சின்ன பாவக்காய் போடுவேன், அடுத்து பெரிய பாவக்காய் போடுவேன். முடிஞ்சால் உடலில் எப்பயாவது வெங்காயம் போடுவோம், அவ்வளோதான். பின்னாடி ரொம்ப கசகசன்னு மற்ற எல்லா விவசாயத்தையும் நம்ம இழுத்துக்கிட்டு இருக்கிறது கிடையாது. இதே ஓரளவு நல்ல வருமானம் இருக்குது. அது போக ஆடு மாடு இருக்குது, அதில் பார்த்துட்டு அப்படியே பொழப்பு போடுது. கம்மியான இடம் இருக்குது வைக்கிது அப்படின்றவங்க மிதிபாகல் விவசாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மிதிபாகலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆள் வெளியில் போய் வேலைக்கு போய் சம்பாதிக்கிற ஆசை ஒரு வாரத்தில் எடுத்துடலாம். பணப்பயிர் நம்மளை பொறுத்த வரைக்கும் மிதிபாகல்ன்றது பணப்பயிர். விவசாயம் பண்ணுறவங்க கொஞ்சம் மிதிபாகலை ட்ரை பண்ணி பாருங்கள், நட்டமாகாது, கை கொடுக்கும், நல்லாயிருக்கும்.